கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தோழார் எனின். ஒரு பள்ளியில் அரவிந்த் என்ற மாணவன் இருந்தான். அவன் எப்போதும் முதல் வகுப்பு வாங்குவான். எல்லோரும் "வாவ், அரவிந்த் மிகப்பெரிய அறிவாளி" என்று பாராட்டினார்கள். ஆனால் ஒரு பிரச்சினை இருந்தது. அவனுக்கு மரியாதை இல்லை. ஆசிரியர்கள் சொல்லும் பேச்சை கவனிக்க மாட்டான். தன்னுடைய நண்பர்களை தவறாக நடத்துவான். ஒரு நாள் பள்ளியில் சிறிய விழா நடந்தது. அப்போது தலைமை ஆசிரியர் சொன்னார், அறிவால் மட்டுமல்ல, நடப்பாலும் ஒரு மாணவன் பெரியவன் ஆகிறான். தாழ்மையும் மரியாதையும் இல்லாமல் கற்றதுக்கு மதிப்பு கிடையாது. அதைக் கேட்ட அரவிந்த் உணர்ந்தான். அவன் பிறகு தன் ஆசிரியருக்கு வணக்கம் சொல்லத் தொடங்கினான். நண்பர்களுக்கு உதவினான். அப்போதுதான் அனைவரும் உண்மையிலேயே அவனை அறிவாளி என்று பாராட்டினர். அளவு புத்தகங்கள் படித்தாலும், எத்தனை பாடங்களில் மார்க் எடுத்தாலும், நமக்கு தாழ்மை இல்லையெனில், ஆசிரியர்களுக்கும் பெற்றோருக்கும் நல்லோருக்கும் மரியாதை இல்லையெனில், அந்த கற்றலில் பயன் இருக்காது.